வையகமும் செழித்திடணும், பட்டி தொட்டி எல்லாமும் பால் பசுவும் கன்றுகளும் பல நூறு ஆண்டு காலம் வாழ்ந்திடணும் என் தாயே, பல நூறு ஆண்டு காலம் வாழ்ந்திடணும் என் தாயே. வர வேண்டும் வரம் வேண்டும் என் தாயே வாங்கலம்மா, வர வேண்டும் வரம் வேண்டும் என் தாயே வாங்கலம்மா.
பங்காளி சகோதரர்களே, பெரியோர்களே, உங்களை அனைவரையும் இந்த நல்ல நேரத்திலே வணங்கி மகிழ்கிறேன். இந்த கும்பாபிஷேக விழாவிலே சென்ற 14 வருடத்திற்கு முன்பு எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தீர்கள். அதை என்னால் இயன்ற அளவு சிறப்பாக செய்து முடித்ததை தொடர்ந்து 14 ஆண்டு காலம் ஆண்டு விழாவினையும் இந்த முறையும் இந்த வாய்ப்பினை கொடுத்தமைக்கு உங்கள் அனைவருக்கும் விழா கமிட்டியினருக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்வதோடு, இந்த ஆண்டு நடக்கக்கூடிய இந்த கும்பாபிஷேக விழா மிகவும் சீரும் சிறப்புமாக நடக்க வேண்டி நாம் அனைவரும் இறைவனையும் அம்பாளையும் கேட்டுக்கொண்டதற்கு இணங்க திரு உன்னிகிருஷ்ண பணிக்கர் அவர்களை அழைத்து இந்த கும்பாபிஷேகத்திலே எந்த விதமான இடையூறும் இல்லாமல் சிறப்பாக நடைபெறுவதற்கு என்னென்ன செய்ய வேண்டும் என்று நாம் கேட்டுக்கொண்டதற்கு இணங்க அவர் பிரசன்னம், தேவ பிரசன்னம் பார்த்த வகையிலே நமக்கு ஒரு 7-8 கட்டளைகளை கும்பாபிஷேகத்திற்கு முன்பாக செய்ய வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். குறிப்பாக நாம் அனைவரும் ஒருமித்த கருத்தோடு ஒற்றுமையாக கருத்து வேறுபாடு இல்லாமல் அம்பாளை மனதாராக ஆத்மார்த்தமாக வேண்டி விரும்பினால் அனைத்து காரியங்களும் சீரும் சிறப்புமாக நடக்கும். எந்த விதமான ஐயமும் வேண்டாம். சிறிய சிறிய ஏதாவது இடையூறுகள் இருந்தால் அதை நிவர்த்தி செய்ய சில விவரங்களை கூறியிருக்கிறார். குறிப்பாக விஷ்ணு சகஸ்ரநாமம் வரதராஜ பெருமாள் கோவிலில் 12 முறை ஜபிக்க வேண்டும் என்றும், 19/1/23 கும்பாபிஷேகம் தொடங்குவதற்கு முன்பாக நெய் விளக்கு, சகஸ்ரநாமம், பொங்கல் நெய்வேத்தியம் செய்து கும்பாபிஷேக பூஜையை தொடங்க வேண்டும் என்றும் சொல்லியிருக்கிறார். நம்பர் 1. அதாவது இதனுடைய கருத்து என்னன்னா, பெருமாள் கோயிலில் விஷ்ணு சகஸ்ரநாமம் பாடிட்டு யார் யாருக்கு சௌகரியம் இருக்கோ எல்லா நேரமும் நாம் வந்து அம்பால வேண்டலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. கும்பாபிஷேகம் முடியும் வரைக்கும் அம்பால தினமும் அபிஷேகமும் அர்ச்சனையும் பால் பாயசமும் செய்யணும். பெருமாள் கோயிலுக்கு திருவோண நட்சத்திரத்தில் பூஜை செய்யணும். முடிஞ்ச வரையும் எல்லாருமே கோயிலுக்கு வந்து குடும்பத்தோட பிரார்த்தனை செய்கிறது ரொம்ப நல்லது. ஈஸ்வரன் கோயில் கும்பாபிஷேகம் முடிஞ்சு 48 மண்டலாபிஷேகம் கும்பாபிஷேகம் ஏகதன ருத்ராபிஷேகம் செய்யணுங்கிறார். நம்ம இப்போ கும்பாபிஷேகம் நம்ம தான் செஞ்சிருக்கிறோம். அந்த 48 நாளைக்குள்ள ஏகதன ருத்ராபிஷேகம் செய்யணும்னு சொல்லியிருக்காரு.
அடுத்தது தலைவர்கள்லாம் முக்கியமானவங்கெல்லாம் குருவாயூருக்கும் மம்மியூருக்கும் போய் சில பூஜைகள் செய்யணும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு வேண்டிய ஏற்பாடுகள்லாம் பண்ணிட்டு இருக்கோம். அதை வந்து உடனடியாக செய்யணும். முக்கியஸ்தர்கள் யார் யாருங்கிறத கமிட்டிக்காரங்க முடிவு பண்ணி போகணும். அதுக்கு என்னைக்கு போகணுங்கிறது இந்த உத்திராட நட்சத்திரத்தில் சொல்லியிருக்காங்க. இப்போ அதை முடிவு பண்ணிவிட்டு அவங்க போவாங்க. அப்புறம் பேராபத்து, விபத்து, பிரச்சனை எதுவும் நடைபெறாமல் இருக்க கும்பாபிஷேகம் சிறப்பாகவும் நடக்கிறதுக்கு நாம் எல்லாரும் பிரார்த்தனை செய்து குருவாயூர் அருகில் கூட மம்மியூரில் மகா மிருத்யுஞ்சய ஹோமம் செய்யணும்னு இருக்காங்க. குருவாயூர்லேருந்து கிட்டத்தட்ட ஒரு 2 கிலோமீட்டரில் தான் இருக்குது. அதனால் அந்த ஊருக்கு நம்ம குருவாயூர் போகும்போது அதையும் செய்து முடிச்சிடலாம். அதே மாதிரி அதை தொடர்ந்து அதுக்கப்புறம் வர்ற வழியில் கடவுளூர் ஸ்ரீராம சேத்திரம்னு ஒன்று இருக்குது. அங்கே சில பூஜைகள் செய்ய சொல்லியிருக்காங்க, அதையும் செஞ்சிடலாம். அதை தொடர்ந்து ஹரி கன்னியா பகவதி அம்மன் கோயில் ஒன்று இருக்குது, அதையும் செய்யணும். நம்ம மாரியம்மன் கோயிலில் ஜனவரி 20ஆம் தேதியிலிருந்து 26ஆம் தேதி வரைக்கும் நம்ம இங்கே என்னென்ன கும்பாபிஷேகம் செய்கிறோமோ அதே மாதிரி நம்ம மாரியம்மனுக்கும் விசேஷமான அபிஷேகமும் வஸ்திரமும் சாத்தி தாம்பூல தட்சணை கொடுக்கணும்னு வேண்டியிருக்காங்க. அடுத்தது கும்பாபிஷேகம் சிறப்பாக நடக்க ராஜாபட்டன் குழுவினர் மூலமாக இந்த வாரம் போன வாரமே வெள்ளிக்கிழமை சொல்லியிருந்தாங்க. நாம் எல்லாரும் அங்கங்கே இருந்ததுனால இருக்கிற நம்ம ராஜாபட்டனுடைய சிஷியர்களை வச்சு அந்த பூஜையை செஞ்சுருக்கோம். இனி வருங்காலத்தில் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு கணபதி ஹோமம் பண்ணி அம்பாளுக்கு அபிஷேகம் பண்ணி நம்ம லலிதா சகஸ்ரநாமம் பாடணும். அதுக்கு தான் சொன்னாங்க, அன்னார் சொன்ன மாதிரி நமக்கு வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள், அம்மாமார்கள், சகோதரிமார்கள் எல்லாரையும் முடிஞ்ச வரைக்கும் வந்திருந்து அவங்க அந்த ஐயர் சொல்லும்போது அவங்களும் இந்த லலிதா சகஸ்ரநாம குறைஞ்ச இது ஒரு 16 முறை படித்தோம்னா ரொம்ப விசேஷமாக நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த பரிகார பூஜைகள் எல்லாம் சிறப்பாக நடக்கணும்னா அதுக்கு வேண்டிய எல்லா விதமான ஏற்பாடுகளையும் ராஜாப்பற்ற குழுவினர் மூலமாக செஞ்சால் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கு அடுத்தது இந்த கும்பாபிஷேகத்தின் சமயத்தில் நம்ம குலதெய்வ சன்னதியை சுற்றி இந்த கோட்டையண்ணன் சாமி, எல்லை தெய்வம், அழகுநாச்சியம்மன் கோயில் மற்றும் 20 கிலோமீட்டர் சுற்று வட்டத்தில் இருக்கிற எல்லா விதமான கோயிலுக்கும் நெய் விளக்கு ஏற்றி அபிஷேகம் பண்ணால் விசேஷம்னு சொல்லி இதனுடைய தொடர்ச்சியாக நிறைய சொல்லியிருக்காங்க. பட் முக்கியமான இதை நம்ம கும்பாபிஷேகத்துக்கு முன்னாடி செய்ய வேண்டிய இந்த விசேஷங்களை எல்லாத்தையும் சொல்லியிருக்காங்க. அதன் மாதிரி செய்து முடிச்சிடலான்னு சொல்கிறேன். இப்போ இந்த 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 காரியங்கள் எல்லாம் செய்து முடிக்கிறதுக்கு நம்ம எல்லாருமே மிக மிக ஒத்துமையாக இருக்கிறோம். இந்த விசேஷங்கள் எல்லாம் சிறப்பாக செஞ்சால் அம்பாள் நீங்கள் எவ்வளவுக்கு எவ்வளோ செய்கிறீங்களோ அவ்வளவுக்கு அவ்வளோ 1க்கு 1000 மடங்கு அம்பாள் உங்கள் கூட இருக்காருங்கிறத பரிச்சர்த்த மூலமாக, அதாவது போன தடவை நமக்கு இந்த உன்னிகிருஷ்ண பணிக்கர் சொன்னது பூரா சிறப்பாக நடந்து அன்னைக்கு நம்ம என்னென்ன செஞ்சோமோ அதை விட இன்னைக்கு எல்லாருமே சீரும் சிறப்புமாக எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறோம். அதே மாதிரி இதையும் நம்ம எல்லாரும் ஒற்றுமையாக உங்களுடைய எல்லாருடைய ஒத்துழைப்பும் இருந்து இந்த கும்பாபிஷேகத்தை சீரும் சிறப்புமா நடத்தி கொடுத்தோம்னு சொன்னா இந்த உலகத்திலேயே இந்த அம்பாள் வந்து சிறப்பாக இருப்பாங்கங்கிறத சொல்றார். நம்ம குடிப்பாடு மட்டும் இல்லை, நமக்கு வேண்டியவங்க நம்ம யார் யாரை நினைக்கிறோமோ அவங்களுக்கு எல்லாத்துக்குமே அருள் தரக்கூடிய தெய்வமாக அவங்க விளங்குறதுனால நீங்கள் எல்லாரும் ஒற்றுமையாக இருந்து இந்த கும்பாபிஷேகத்தை நடத்தி நம்ம அம்பாலை இந்த எல்லாருக்கும் வழிகாட்டுற மாதிரி இந்த உலோகத்துக்கே வழிகாட்டுற அம்பாலா செய்யறதுக்கு உங்களுடைய ஒத்துழைப்பையும் தந்து எனக்கு வாய்ப்பு கொடுத்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.
வர வேண்டும் வரம் வேண்டும் என் தாயே வாங்கலம்மா, வர வேண்டும் வரம் வேண்டும் என் தாயே வாங்கலம்மா, வந்தென்னை காத்திடணும் என் தாயே வாங்கலம்மா, வந்தென்னை காத்திடணும் என் தாயே வாங்கலம்மா, வர வேண்டும் வரம் வேண்டும் என் தாயே வாங்கலம்மா. கோட்டையிலே தானமர்ந்து நாட்டையாளும் வாங்கலம்மா, கோட்டையிலே தானமர்ந்து நாட்டையாளும் வாங்கலம்மா, வர வேண்டும் என் தாயே வாங்கலு வாங்கலம்மா, வர வேண்டும் என் தாயே வாங்கலு வாங்கலம்மா, வர வேண்டும் வரம் வேண்டும் என் தாயே வாங்கலம்மா, வர வேண்டும் வரம் வேண்டும் என் தாயே வாங்கலம்மா.